அக்கா, நீங்க செய்யறத பார்க்க பார்க்க இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு.
எடி, கொஞ்சம் பொறுமையா இருடி. அது நல்லா வேகணும், வேந்தா தான் நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி பச்சையா எடுத்து தின்றாத, நல்லாவே இருக்காது.
அக்கா, சும்மா சொன்னேன்க்கா. அதுக்குன்னு ஒரு பேச்சுக்கு அப்படியே எடுத்து தின்றுவேனா? சும்மா சொன்னேன்.
நான் கூட நீ அப்படியே எடுத்து தின்றியோ நினைச்சேன்.
அக்கா, வர வர நீங்களும் காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
<laughs> அது நம்ம கூட இருக்கிறவங்க பொறுத்து. டி, வாசனை நல்லா இருக்குல்ல?
அக்கா, இந்த வாசனைக்கு அந்த நாலு முடி சீக்கிரமா வந்துரும் பாருங்க. அக்கா, யாரோ ஃபோன் பண்றாங்க பாருங்க.
ஹலோ, ஹலோ, யாரு? பெரியம்மா, நான் பூமாரி பேசுறேன். சுசீலா இருக்காளா? பூமாரி, சுசீலா உங்க வீட்டுக்கு தாம்மா வந்தா. பெரியம்மா, சுசீலா இங்க வரவே இல்லையே. சுசீலா போனுக்கு ஃபோன் பண்ணா அவ ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். சுசீலா அங்க இருப்பான்னு நினைச்சு தான் ஃபோன் பண்ணேன். சுசீலா அங்க இல்லையா? அம்மா, அவ காலையில 9 மணிக்கே கிளம்பி பூமாரி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே கிளம்புனா. என்ன நீ இப்படி சொல்ற? இல்ல பெரியம்மா, அவ இங்க வரவே இல்ல. ஒருவேளை நான் தான் கவனிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கேன். உங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்லயே இருக்காளோ என்னமோ. சரி, நான் ரூம்ல இருக்காளான்னு பார்த்துட்டு உன்னை கூப்பிடுறேன். ஆ சரி பெரியம்மா.
அக்கா, என்னாச்சு? எதுக்கு இப்படி ஷாக் ஆகுறீங்க?
எடி, பூமாரி தான் டி ஃபோன் போட்டா. சுசிலா இங்க இருக்காளான்னு கேக்கா. சுசிலா காலையிலே கிளம்பி பூமாரி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனா. பூமாரி என்னன்னா சுசிலா அங்க வரவே இல்லைங்க. எங்கடி போயிருப்பா?
அக்கா, இங்கதான்க்கா எங்கேயாவது போயிருப்பா. அதுக்கு எதுக்கு இப்படி ஷாக் ஆகுறீங்க? ஃபோன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
எடி, அவ ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதான் பூமாரி, அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கா.
ஒரு வேளை ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் இருந்திருக்கும் போல, அதனால தான் ஃபோன் ஆஃப் ஆயிருக்கும். வீட்டில் எங்கேயாவது இருக்காளான்னு தேடி பார்க்கலாம். அக்கா, உடனே முகத்தை சோகமாக வச்சுக்கிடாதீங்க. இங்கே தான் எங்கேயாவது இருப்பா.
எடி, காலையில இருந்து அவ நடவடிக்கை சரியே இல்லடி.
என்னக்கா, என்ன சொல்றீங்க?
டி, ஹோம்ஒர்க்கை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வரைக்கும் இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாடி. காலையில ஸ்கூலுக்கு கிளம்பி போற வரைக்கும் இதை எழுதலாமா எழுதலாமா சொல்லிக்கிட்டே இருப்பா. இன்னைக்கு என்னன்னா நேத்தே சனிக்கிழமை நான் நைட்டே உட்காந்து எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிட்டேங்க.
அக்கா, இதெல்லாம் ஒரு விஷயமாக்கா? அவ இப்ப கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிட்டால, அதனால சீக்கிரமா எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை என்ஜாய் பண்ணலாங்கிறதுக்காண்டி அப்படி இருந்திருப்பா. இதெல்லாம் ஒரு விஷயம், நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க.
எடி, அதாண்டி பயமா இருக்கு. இப்படி வீட்டுக்கு தெரியாம போய் சொல்லி எங்கடி போயிருப்பா?
அக்கா, அப்படிலாம் எங்கேயும் போயிருக்க மாட்டா, இங்கதான் இருப்பா. நான் வேணா போய் தேடி பார்த்துட்டு வரட்டா?
ஏடி, எனக்கு மனசே சரியில்லடி.
அக்கா, இதெல்லாம் போட்டு பெருசாக்கிட்டு இருக்காங்க. இது ஏதோ சின்ன விஷயம். பூமாரி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போகல, வேற ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பா. இதுல நீங்க சொன்னா திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு தான் அவ போய் சொல்லியிருந்திருப்பா.
ஏடி, அதுக்குன்னு இப்படி பொய் சொல்லலாமாடி வீட்ல? ஏடி, வர வர அவன் நடவடிக்கை சரியே இல்லை சின்ன பொண்ணு. எனக்கு சௌமியாவை நினைச்சு நினைச்சு ஒரு பக்கம் கவலையா இருந்தது. இப்ப அடுத்து இவளை கரை சேர்க்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது. ஏடி, இவ பொய் சொல்றத பார்த்தா வேற ஏதாவது தப்பு ஏதோ பண்ணிருப்பாளாடி.
அக்கா, அப்படிலாம் இருக்காதுக்கா. எதையாவது கேட்டு அவ மனசை கஷ்டப்படுத்திடாதீங்க. அவ வேற ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பா. சும்மா இருங்க, இப்ப வந்துருவா. சரி, நீங்க சமையல் செஞ்சு முடிங்க, நம்ம சாப்பிடுவோம்.
ஏடி, செஞ்சிட்டேன், நீயே வச்சு சாப்பிடு, எனக்கு வேண்டாண்டி. புஷ்பாக்கா, புஷ்பாக்கா.
அக்கா, அந்த நாலு முடி சத்தம் மாதிரி தான் கேக்கு, அதுதான் வந்துட்டு நினைக்கேன். அதுகிட்ட எதுவும் சொல்லாதீங்க, சரியா?
ம் சரிடி. அக்கா, எனக்கு தெரியும்க்கா நீங்க கிச்சன்ல தான் இருப்பீங்கன்னு, அதான் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன்.
ஓடி வந்த மாதிரி தெரியல, நல்லா மோப்பம் முடிச்சு வந்த மாதிரி இருக்கு.
எடி, என்னை என்ன உன்ன மாதிரி நினைச்சியா? நான் என்ன உன்ன மாதிரி வீடு வீடாவா போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன்?
என்ன சொன்ன என்னைய? ஆ? நான் வீடு வீடா போய் சாப்பிட்டுட்டு அலையிறேன், நீ பாத்தியா?
எடி, உன் யோக்கியத்தை தான் ஊர் பூரா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
என்னைய பத்தி எவடி சொன்னா?
ஆமா, இப்ப கூட கீதா கிட்ட பேசிட்டு தான் வரேன். கீதா உன்னைய பத்தி ஒண்ணு விடாம சொன்னா, அந்த ராக்கம்மா பாட்டிக்கு நீ என்ன செஞ்சேன்னு. அவளுக்கு என்னமோ ஜூஸ் போடுறேன்னு சொல்லி எலுமிச்சை பழத்துல போடாம எலுமிச்சை பழம் லிக்யூட்ல கலந்து ஜூஸ் போட்டு கொடுத்தியாம்ல, ஒரே வாந்தின்னு சொல்லி இப்பதான் ஊரு பூரா அதை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஜூஸ் கூட உனக்கு போட தெரியல, நீ என்னைய சொல்ற?
ஏடி, என்னைய பத்தி எவடி சொன்னா? நான்லாம் ஒன்றும் அப்படிலாம் பண்ணல. வேற எவளாவது அப்படி செஞ்சிருப்பா, உடனே என்னைய சொல்லுவாளுக.
எல்லாம் தெளிவா சொல்றாங்க. ஊருக்குள்ள நெடுமாடு மாதிரி ஒரு திருப்பல்ல செல்லத்தாய் மருமகா சின்ன பொண்ணு அப்படின்னு கரெக்டா சொல்றாங்க.
பாருங்க புஷ்பாக்கா, என்னைய பத்தி எல்லாரும் எப்படி பேசுறாங்கன்னு.
அம்மா, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்க. சரி, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் சாப்பாடு வைக்கேன். சாப்பிடுங்க, சாப்பிட்டு வீட்டுக்கு போங்க ரெண்டு பேரும். அக்கா, நான்லாம் இவ கூட உட்காந்து சாப்பிட மாட்டேன்.
அப்பனா ரொம்ப நல்லது, இடத்த காலி பண்ணு.
புஷ்பாக்கா, நான் இவ கூட உட்காந்து சாப்பிட மாட்டேன். எனக்கு ஒரு தனியா ஒரு கிண்ணத்துல கொடுங்க, நான் கொண்டு போறேன்.
அதானே பார்த்தேன், நீ கூட திருந்துட்டியோன்னு நினைச்சேன். நீலாம் திருந்துற ஜென்மமா? நீலாம் திருந்தவே மாட்டடி.
அம்மா மனசா, தயவு செஞ்சு இங்க நின்னு யாரும் சண்டை போடாதீங்கம்மா. எனக்கே மனசு சரியில்லை. நீங்க ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க. இந்தாங்க, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு போயிருங்க.
இக்கா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவளுக்கு பயந்துகிட்டு எல்லாத்தையும் குடுக்கீங்களா? உங்க அங்கிட்ட எடுத்து வைங்கக்கா, இவளுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இவளை விரட்டி அடிச்சிருவோம்.
ஏய், என்னை என்ன சொன்ன?
மூஞ்சி மொகரக்கட்டையும் பாரு, நல்ல மேக்கப் அள்ளி பூசியிருக்கா, மூஞ்ச பார்த்தாலே வாந்தி வருது.
எடி, தேவையில்லாம என்கிட்ட வம்பிழுக்காத, பிறகு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. அம்மா, தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி போங்கம்மா. இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க. எக்கா, நீங்க இவ்வளவு வற்புறுத்தி என்கிட்ட கொடுக்க போய் தான் நான் வாங்கிட்டு போறேன். இல்லைன்னா அந்த நெட்டச்சி பேசுற பேச்சுக்கு நான் அந்த தசை பக்கமே வரமாட்டேன்.
ஏய் வராதா, போடி போ. அது எதுக்கு கையில வச்சிருக்க, வச்சுட்டு போடி.
சீ, இவகிட்ட எல்லாம் மனுஷி பேசுவா. நான் கிளம்புறேன். நல்ல வேலை, சண்டையை போட்டு ஒன்னும் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். இருக்கிறத வாங்கிட்டு போன்ட்டாங்க. மொத்தத்தையும் அள்ளிட்டு வந்தாச்சு. இது எல்லாம் நமக்கு தான்.
எக்கா, அவளுக்கு எதுக்கு எல்லாத்தையும் கொடுத்தீங்க? இங்க பாருங்க, மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிட்டா.
ஏடி விடுடி, போனா போட்டோம். நான் இருக்கிற நிலைமைக்கு இப்ப யாருக்கு என்ன கொடுத்தா இருக்கேன். போடி அங்கிட்டு போ. எனக்கே நிம்மதி இல்ல. நானே சரி மனசு சரியில்லை. இந்த நண்டு குழம்பு இருக்கு, இதை நீ உன் வீட்டுக்கு கொண்டு போ. எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் பட்னியா கிடக்கேன். இங்க வச்சிருக்கேன், எடுத்துக்கோ.
பாவம் புஷ்பாக்கா, சுசிலாவை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, சுசிலா எங்க இருக்கான்னு போய் பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
Thanks Susheela. நல்ல வேலை, பக்கத்துல யாரையாவது கூப்பிடலாம்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
இருக்கட்டும் கவிதாக்கா, இனிமேல் எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்க, நானே உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணி தரேன், சரியா? பக்கத்துல யாரையாவது கூப்பிடலாம் தான் நினைச்சேன், பரவாயில்ல நீயே வாங்கி கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி சுசி. சரிக்கா, இப்ப அம்மாக்கு எப்படி இருக்கு? ஆ பரவாயில்லம்மா, நீ டேப்லெட் வாங்கி கொடுத்தீல, ரொம்ப ரொம்ப நன்றி சுசி. அக்கா இருக்கட்டும்க்கா, இதுல என்ன இருக்கு? சரிக்கா, நான் காலையில பூமாரி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன், அம்மா தேடுவாங்க, நான் கிளம்புறேன்க்கா. அப்படியாம்மா, சரிம்மா, உங்க வீட்டை தேட போறாங்க, சரி நீ வீட்டுக்கு போ, சரியா? பாய். ஆ பாய்க்கா.
அது நம்ம சுசிலா மாதிரில இருக்கு. ஏ சுசி.
யாரு சுசி உன்னை கூப்பிடுறது? அக்கா அது எங்க அத்தை தான். ஓஹோ அப்படியா, சரி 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 போய் பேசுமா. சரிம்மா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. சரி பாய்டா. ஆ பாய்க்கா. அத்தை நீங்க என்ன இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க?
ஏ சுசி, நீ என்ன யார்கிட்ட நின்னு பேசிட்டு இருக்க? அவங்க யாரு?
அத்தை அவங்க எங்க டியூஷன் மிஸ்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா, காலையில கிளம்பி பூமாரியை பார்க்க போறேன்னு தானே சொல்லிட்டு போனேன். நீ என்ன இங்க உங்க டியூஷன் மிஸ் கூட நின்னுகிட்டு இருக்க? உங்க அம்மா உன்னை காணுங்கானு தேடிட்டு இருக்காங்க.
அத்தை என்ன சொல்றீங்க? அம்மா என்னை காணோம் தேடிட்டு இருக்காங்க. ஐயோ அத்தை, நான் போன்ல வர சார்ஜ் போடணும்னு நினைச்சேன் அத்தை. சார்ஜ் நைட்டு ஃபுல்லா போன்ல சார்ஜ் போடாம போன் ஆஃப் ஆயிடுச்சு. இல்லைன்னா அம்மாக்கு ஃபோன் பண்ணியா சொல்லியிருப்பேன். அம்மா நம்பரும் மறந்துருச்சு, போன்ல தான் எல்லா நம்பரும் சேவ் பண்ணி வச்சிருந்தேன்.
சரி சரி, பூமாரி வீட்டுக்கு போகாம உங்க மிஸ்ஸை பார்க்க எதுக்கு வந்த?
அது ஒண்ணும் இல்ல அத்தை, கரெக்டா நான் கிளம்பி வந்துட்டு இருக்கும் போது மிஸ் கால் பண்ணியிருந்தாங்க. அப்போ கொஞ்சம் தான் சார்ஜ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் ஆஃப் ஆயிடுச்சு போல. அப்போ மிஸ் சொன்னாங்க, இந்த மாதிரி அம்மாவுக்கு மெடிக்கல்ல டேப்லெட் வாங்கணும், அதனால கொஞ்சம் வாங்கிட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. சரின்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல போல.
ஓ அப்படியா, சரி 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 சுசி, நீ வீட்டுக்கு வா போலாம்.
ஆ சரி அத்தை போலாம். அத்தை அம்மா ரொம்ப பயந்துட்டாங்களோ?
நீ அங்க வந்து பாரு உங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு, ரொம்ப சோகமா இருக்காங்க.
அத்தை அப்போ வாங்க சீக்கிரமா போலாம்.
ஆ சரி சரி, வண்டியில உட்காரு.
சௌமியாவை கல்யாணம் முடிச்சு கொடுக்குற வரைக்கும் வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு அலைஞ்சேன். இப்ப அடுத்த சுசீலா, இவ என்னன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பொய்யா பேசிட்டு அலையறா. ஐயோ இந்த பிள்ளைகளை என்ன சொல்லனே தெரியல. ஊருக்காரங்களாம் என்ன சொல்லுவாங்க, புஷ்பா ஒழுங்கா பிள்ளைகளை வளர்க்கலாம்னு சொல்லுவாங்க. இப்போ இவ வீட்டுக்கு வருவாளா, எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியலையே. நான் என்ன செய்வேன் கடவுளே. அம்மா அம்மா, ஏடி சின்ன பொண்ணே, இனிமேல் இவளை என்ன அம்மான்னு கூப்பிட சொல்லாத. அம்மா எதுக்குமா கோவப்படுறீங்க? ஏம்மா பூமாரி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். போற வழியில டியூஷன் மிஸ். அம்மா தாயே, நீ என்கிட்ட ஒரு விளக்கமும் கொடுக்க வேண்டாம். நீ உங்க இஷ்டப்படி நீங்க இருங்கம்மா, உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் செய்யுங்க. இனிமேல் நீ என்கிட்ட பேசவே பேசாத சுசி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சின்ன பொண்ணே, நானும் இனிமே யார்ட்டையும் பேச மாட்டேன் சொல்லிடு. அத்தை, நான் என்ன தப்புமே பண்ணவே இல்ல அத்தை. அம்மா எதுக்கு என் மேல இப்படி கோவப்படுறாங்க? உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்ல, போய் எங்க அம்மாட்ட சொல்லுங்க.
ஐயோ சுசி, அழாத அழாத, நான் போய் உங்க அம்மாட்ட சொல்லி உங்க அம்மா சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன். இதுக்கெல்லாம் போய் அழுவாங்களா யாராச்சும்? அமைதியா இரு.
ஆ சரிங்க அத்தை. நான் ஒண்ணுமே பண்ணவே இல்ல. அம்மா ஏன் தான் இப்படி என் மேல கோவப்படுறாங்களோ தெரியல. இந்த விஷயத்துக்கே அம்மா இப்படி கோவப்பட்டாங்கன்னா அப்ப சரண் என்னை லவ் பண்றேன்னு சொன்ன விஷயத்தை அம்மாட்ட சொன்னா என்ன ஆகும்?